டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும் ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ் ட்ரிபிள் நைன் ஃபோர் டூ டபுள் ஃபோர் ட்ரிபிள் ஒன் அண்ட் ட்ரிபிள் நைன் ஃபோர் டூ டபுள் ஒன் ட்ரிபிள் சிக்ஸ்

சென்னையில் சேன்ட் ஜார்ஜ் கோட்டையில் வாங்குவது அம்மாவின் ஆட்சி வாழ்ந்துருக்கும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் இது காலத்தில் கட்டாயம் ஏன்னா இப்போ உள்ள அரசியல் சூழ்நிலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க ஒரு மூணு மாதமாக நடைபெறுகின்ற அரசியல் மாற்றங்கள் அரசியல் நிகழ்வுகள் இன்றைக்கு இருக்கின்ற ஆளுங்கட்சியோட நிலைப்பாடு இன்றைக்கு ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அசைக்க சக்தி என்ற நிலைப்பாட்டோட நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது கூட அந்த எண்ணத்தில் இருக்காங்க இருக்காங்க தேர்வை சந்திச்சாங்க அவர்கள் என்ன பூர்த்தியாகி நாற்பது நாற்பது வெற்றி வரும்னு சொல்லி வெற்றி பெற்றாங்க ஆனா இன்றைக்கு ஒரு நான்கு மாதமாக நடைபெறுகின்ற சம்பவங்கள் அவருடைய உண்மை சுயரூபத்தை உண்மை ரூபத்தை இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் காட்டுகின்ற நிகழ்வுகளாக ஒன்றை மண் ஒன்றாக இப்ப தான் ஸ்டார்டிங் கவுண்ட் கவுண்டவுன் ஆரம்பிச்சிருச்சு ஸ்டாலின் சொன்னார் நாங்கள் டெல்லியிலேருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்கோன்ட்டு நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பேர்ல தமிழ்நாட்டில இருந்து அவங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆயிடுவாங்க இதுதான் இன்னைக்கு சம்பவங்கள் அப்படி நடந்துட்டு இன்னைக்கு அமைச்சர்கள் சட்டசபை நடந்துட்டு இருக்கு செவ்வாய்க்கிழமை சட்டசபை முடியுது செவ்வாய்க்கிழமை இப்ப ஏப்ரல் இருபத்தி கடைசி நாள் இருபத்தி தேதி ரெண்டு அமைச்சர்கள் வளர்கிறாங்க சட்டசபை நடந்துட்டு இருக்கும் போது ஒரு நாள் தான் அந்த ஒரு நாள் கூட அந்த ரெண்டு அமைச்சர்களை காப்பாற்ற முடியாத நிலையில இன்றைக்குள்ள முதலமைச்சர் இருக்கிறார் இதுதான் அந்த ஆட்சி ஒன்றை நிலைமை நம்ம நல்லா இல்லை ஒண்ணி பார்க்கணும் எல்லாம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு சட்டசன் முடிஞ்சு புதன் கூட மாத்தலாம் மாத்த முடியாது ஏன்னா ஒரு நாள் கூட திங்கிற கோர்ட் கெடு வச்சிருச்சு இங்க உள்ள அமைச்சரவை வழிக்கு அமைச்சரவைக்கு கெடு வச்சு அந்த கெடுவின் மூலமாக கட்டாயத்துக்கு ஆளாகின்ற நிலையில திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய நிலைமை அவல நிலை இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் வரிசையா பாருங்க ரெண்டு விக்கெட் விழுந்திருக்கு முப்பத்தி மூணு விக்கெட் விக்கெட் இன்னும் மல மழை சரியும் அதோடு இந்த ஆட்சி வீட்டுக்கு போகின்ற சூழ்நிலை நிச்சயமா வரும் தேர்தலை எதிர்கொள்வதற்கு பல அமைச்சர்கள் தேர்தல் இப்படி சூழ்நிலைலாம் வந்து என்ன இந்த படிக்கூடத்துக்குள்ளே பக்கம் இல்லை அவன் கூட சேர மாட்டோம்னு சொன்னியா இப்படி ஏன் சேர்ந்தாலும் படிக்கூடத்தில் அதான் அந்த குழப்பம் அந்த குழப்பம் மட்டும் இல்லை அந்த குழப்பத்தில் வே இப்போ நாங்கள் இப்படி இருக்கோம் இப்போ நீங்க இந்த பக்கம் பார்த்தீங்க நாங்கள் இந்த பக்கம் உட்காந்துருக்கோம் பாத்து இது அதே மாதிரி தான் சட்டமன்றத்தில் இந்த பக்கம் ஆளுங்கச்சு உட்காந்துருக்கோம் நாங்க எப்படி எதிர் நீச்சல் உட்காந்துருக்கோம் எங்களை பார்த்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்ததுல முதலமைச்சர் தண்ணியை அழியாமல் பேச இந்த நட இந்த நடத்த தீர்மானத்தில் ஆளுங்கிற அண்ணா திமுக தவிர ஆளுங்கட்சி அண்ணாதிமுக எல்லாரும் அவரை அறியாம யாராவது ஒரு முதலமைச்சர் எழுங்க பார்த்து ஆளுங்கட்சி சொல்லுவரலாறு ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பேதனைச்சு போய் பயத்தின் உச்சத்துல தேர்தல் ஜோரம் வந்துருச்சு ஏன்னா இல்லை நான் சொன்னது போல அவங்க ஸ்டார்டிங்